Murungai keerai யை வச்சு ஒரு டேஸ்டான biriyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பீஸ் பட்டை, ரெண்டு பச்சை மிளகாய், கட் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். தேவைப்பட்ட ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு புதினா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண முருங்கை இலை ஒன்றரை கப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துருக்கேன். இது வீட்டிலையே ரெடி பண்ண கரம் மசாலா பொடி, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். காரத்துக்கு வரமிளகா பொடி சேர்த்து வதக்கிக்கலாம். தண்ணியோட தேங்காய் பால் சேர்த்து வேக வைக்கும்போது இந்த biriyani நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப்பு தேங்காயிலேருந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசி ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு தேங்காய் பாலும் தண்ணியும் கலந்தது மூணு டம்ளர் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி சேர்த்து மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் அஞ்சு நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும்.
கீரை சாப்பிடாதவங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக ரைத்தா நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.